Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு சிம்பிளாக அதே சமயத்தில் டேஸ்ட்டான ஒரு குருமா தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எப்போவுமே சட்னி சாம்பார்னு பண்ணாமல் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விருப்பமாகவே சாப்பிடுவாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, நாலு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே சின்ன துண்டு இஞ்சி நாலு தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே பத்து பல் சின்ன பல்லாக இருக்கிறதால பத்து எடுத்துருக்கேன். தோல் உரிச்சிட்டு நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு அஞ்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். இப்போ இந்த பச்சை மிளகா பூண்டு எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காவை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தேங்காவை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், லைட்டாக வதக்கி விட்டிங்கன்னா போதும். இப்போ லைட்டாக லை நிறம் மாதிரி வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். இப்போ இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி கப்பில் மாற்றி வச்சுருக்கேன். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ குருமா பண்ணுறதுக்காக அடுப்பில் மறுபடியும் அதே கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் தாளிக்கிறதுக்கு ரெண்டு பிரியாணி இலை, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, நாலு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தா அந்த மசாலா எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நமக்கு லேசாக நிறம் மாறிட்டு வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் லேசாக நிறம் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே மீடியம் சைஸில் ஒரு தக்காளி ஒன்று நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அந்த தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும், வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லாவே குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் காரத்துக்கு நம்ம ஏற்கனவே நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இது வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நீங்கள் காரம் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி இருக்கும். நம்ம தேங்காய் பொட்டுக்கடலை அரைச்சி சேர்த்து சேர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா தான் அது கொதித்து வரும்போது கரெக்டான திக்னஸில் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. குருமா எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு தண்ணி பார்த்தா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதித்த பிறகு நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ நல்லா சேர்த்து கலந்து விட்ட பிறகு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம தேங்காய் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறதுல கொதித்து வரும்போது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதி வந்த பிறகு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கன்சிஸ்டன்சி இப்படி இருக்குது பாருங்கள். லைட்டாக ஆறுச்சுன்னா கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ கடைசியில் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கோங்க. கடைசியாக புதினா சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் குருமாவுக்கு. பிச்சு போட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடி நறுக்கணும் மல்லி இலையையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு நல்லா சுவையான டிஃபன் குருமா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.